முன்னொரு காலத்தில் விக்ரமசேனன் என்கிற இளைஞன் வாழ்ந்து வந்தான். இவனது தந்தை பிரபலமான வணிகர், மிகப்பெரிய செல்வந்தரும் கூட. பணம் தன்னிடம் குவிந்திருந்ததால் மது அருந்துவதிலும் கேளிக்கை விஷயங்களிலும் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். அவருடைய மாளிகை போன்ற வீட்டில் மது விருந்தும் கேளிக்கைகளும் தினமும் நடைபெறுவது வழக்கம். பெண்கள் விஷயத்தில் மிகவும் மோசமானவர் விக்ரமசேனனின் தந்தை. தன் ஆசைக்கு இணங்காத பெண்களை கட்டாயப்படுத்தி தன் வழிக்கு கொண்டு வந்து விடுவார். இப்படி புற இன்பங்களில் சேர்த்த செல்வம் அனைத்தையும் செலவு செய்ததால் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழந்தார் அந்த வணிகர். ஒரு நாள் இறந்தும் போனார். தந்தையின் மறைவுக்கு பிறகு அவர் நடத்தி வந்த கடையை விக்ரமசேனன் தொடர்ந்து நடத்துவது என்கிற முடிவுக்கு வந்தான். கடையின் வரவு செலவு கணக்குகளை ஆய்வு செய்தான். கடன் எக்கச்சக்கமாய் இருந்தது. ஆனாலும் மனதை தளர விடாமல் தொடர்ந்து வியாபாரம் செய்ய ஆரம்பித்தான். தன் தந்தை வாங்கிய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து வந்தான். ஒரு கட்டத்தில் தந்தையின் கடன்களை எல்லாம் அடைத்து அவன் ஒரு நல்ல நிலைக்கு வந்திருந்தான். அவனுடைய கடையில் வியாபாரமும் அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஒரு நாள் பகல் வேளையில் அவன் கடையில் அமர்ந்திருந்த போது அழகான இளம்பெண் ஒருத்தி வந்தாள். ஆடம்பரமான ஆடை அணிந்திருந்த அவள் தன் வேலைக்காரன் ஒருவனோடு அங்கே வந்திருந்தாள். அவள் அமர இருக்கை வழங்கினான் விக்ரமசேனன். இருக்கையில் அமர்ந்தவள் அவன் கடை முழுவதையும் நோட்டமிட்டாள். அவன் கடையில் இல்லாத பொருட்களையும் வேண்டும் என்று கேட்டாள். அவளது பேரழகு விக்ரமசேனனை வெகுவாக கவர்ந்துவிட்டது. அவள் கேட்ட எல்லாவற்றையும் வாங்கி கொடுப்பது என்று தீர்மானித்தான். தன் கடையில் இல்லாத பொருட்களை பக்கத்து கடைகளிலிருந்து வாங்கி வந்தான். அவள் வாங்கி குவித்த பொருட்களுக்கான விலை 5000 பொன் வரை வந்தது. அவள் வாங்கிய எல்லா பொருட்களையும் அவள் வந்த குதிரை வண்டியில் ஏற்றினான். அவள் புறப்படும் நேரம் வந்தது. தன்னுடைய அழகான கைகளை ஆட்டியபடி அவள் விடைபெற்று சென்றாள். அவள் மறையும் வரை அவள் போன வழியையே மெய் மறந்து பார்த்து கொண்டிருந்தான் விக்ரமசேனன். அவள் போன பிறகுதான் அவள் வாங்கிச் சென்ற பொருட்களுக்கான பணத்தை தரவில்லை என்பது அவனுக்கு தெரிந்தது. அவள் யார் என்பதே அவனுக்கு தெரியாது. அவளை எப்படி எங்கே போய் கண்டுபிடிப்பது என்று தவித்து போனான். பித்து பிடித்தவன் நிலைக்கு ஆளானான். கடையை மூடிவிட்டு வீட்டுக்கு போனான். அவனுக்கு உணவு உண்ண பிடிக்கவில்லை, தூக்கமும் வரவில்லை. அவன் நினைவெல்லாம் அவளே நிறைந்திருந்தாள். இப்படியே ஒரு வாரம் போனது. ஒரு நாள் மறுபடியும் அந்த அழகி அவன் கடைக்கு வந்தாள். கூடவே அந்த வேலைக்காரனையும் அழைத்து வந்திருந்தாள். உங்கள் கடையில் நான் வாங்கிய பொருட்களுக்கான பணம் 5000 பொன்னை நீங்கள் வாங்க மறந்துவிட்டீர்கள் என்று சொன்னவள் அந்த 5000 பொன் நிரம்பிய பணமுடியை அவனிடம் தந்தாள்.
அதை பெற்றுக்கொண்டு திறந்து பார்த்தான். அவள் சொன்னது போலவே 5000 பொன் இருந்தது. ஏற்கனவே வாங்கிய பொருட்களுக்கான பணத்தை கொடுத்து விட்டாள். எனக்கு இன்றும் நிறைய பொருட்கள் வேண்டும் என்று கேட்டாள். அவளை மீண்டும் பார்த்ததிலும் வராதோ என்று நினைத்த பணம் வந்துவிட்ட மகிழ்ச்சியிலும் இருந்த விக்ரமசேனன் அவள் கேட்ட எல்லா பொருட்களையும் மறுபடியும் கொண்டு வந்து குவித்தான். அவன் கடையில் இல்லாத பொருட்களை சென்ற முறை போலவே அக்கம் பக்கத்து கடைகளிலிருந்து மொத்தமாக வாங்கி வந்தான். கடந்த முறையை விட இந்த முறை 2 மடங்கு பொருட்கள் வாங்கினாள் அவள். இவற்றின் விலை 10,000 பொன் வரை வந்தது. வாங்கிய பொருட்களை வண்டியில் ஏற்றியவள் மீண்டும் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனாள். அவன் அவளிடம் இந்த முறையும் பணம் வாங்கவில்லை. அவளும் அது பற்றி எதுவும் சொல்லவில்லை. இந்த முறையும் அவளை பற்றி அவன் தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டான். அவள் போன பிறகுதான் தன்னுடைய அறியாமையை நினைத்து வருந்தினான். யாரென்றே தெரியாத ஒருத்தியிடம் 10,000 பொன் மதிப்புள்ள பொருட்களை கொடுத்து அனுப்பியிருக்கிறோமே, அவள் மறுபடியும் வந்து அந்த பணத்தை தருவாளா தரமாட்டாளா என்று புலம்பி தவித்தான். ஒரு மாதம் ஆகிவிட்டது. 10,000 பொன் மதிப்புள்ள பொருட்களை வாங்கி கொண்டு போனவள் அவன் கடை பக்கமே வரவில்லை. அந்த அழகி கேட்ட நிறைய பொருட்களை பக்கத்து கடைகளிலிருந்து கடனுக்கு வாங்கி கொடுத்திருந்தான். அவர்கள் அதற்கான பணத்தை கேட்டு அவனை நச்சரிக்க ஆரம்பித்தார்கள். இருக்கின்ற சொத்தை விற்றாவது வாங்கிய கடனை அடைத்து விடுவோம் என்கிற முடிவுக்கு வந்தான். அந்த சூழ்நிலையில் மூன்றாவது முறையாக அவன் கடைக்கு வந்தாள் அந்த அழகி. அவளை பார்த்த மாத்திரத்தில் அவன் சோகம் எல்லாம் சட்டென்று பறந்து போனது. ஒரு மாதத்துக்கு முன்பு அவன் கடையில் வாங்கிய பொருட்களுக்கான விலையான 10,000 பொன்னை அவனிடம் கொடுத்தாள். அவளிடம் இன்றும் பொருட்கள் வேண்டுமா என்று விக்ரமசேனன் கேட்டான். அவள் வேண்டாம் என்று சொன்னாள். பணத்தை தரவே வந்தேன் என்றும் கூறினாள். நீண்ட நேரம் அவனோடு அவள் பேசிக் கொண்டிருந்தாள். விக்ரமசேனனுக்கு அவளை ஏற்கனவே பிடித்து போயிருந்ததால் தன் காதலை மேலோட்டமாக அவளிடம் சொன்னான். அவளும் வெட்கத்தோடு அவன் காதலை ஏற்றுக்கொண்டாள். அவள் புறப்படும் நேரம் வந்தது. மீண்டும் எப்போது சந்திக்கலாம் என்று கேட்டான் விக்ரமசேனன். என்னுடைய வேலைக்காரனை உங்கள் கடைக்கு அனுப்பி வைக்கிறேன். அவன் உங்களை என் இடத்துக்கு அழைத்து வருவான் என்று பதில் சொன்னவள் அவனிடம் பிரியா விடை பெற்று புறப்பட்டாள். சில நாட்களுக்கு பிறகு அந்த அழகியின் வேலைக்காரன் அவன் கடைக்கு வந்தான். அந்த அழகி யார் என்கிற விவரத்தையும் அவன் அவனிடம் சொன்னான். அவள் நம் மன்னருடைய மகாராணியின் சேவை பெண் மாலைமதி என்றும் அவள் அவனை மணந்து கொள்ள விரும்புவதாகவும் சொன்னவன் இன்று இரவு அவனை அங்குள்ள ஆற்றின் கரைக்கு வருமாறு கூறினான். இரவு வந்தது. தன் காதலியை தேடி ஆற்றங்கரைக்கு போனான் விக்ரமசேனன். அவள் வருகையை எதிர்பார்த்து ஆற்றங்கரை மணலில் அமர்ந்திருந்தான். சிறிது நேரத்தில் ஒரு படகு அமைதியாக அவன் அருகில் வந்து நின்றது. படகிலிருந்து இறங்கி வந்த வேலைக்காரன் படகுக்குள் அவனை அழைத்துச் சென்றான். அங்கே அவன் காதலியான அழகி மாலைமதி அமர்ந்திருந்தாள். அவனை கண்டதும் ஓடி வந்து கட்டி அணைத்துக் கொண்டாள். காதலர்கள் இருவரும் நீண்ட நேரம் பேசினார்கள்.
அப்போதுதான் அந்த படகை உன்னிப்பாக கவனித்தான் விக்ரமசேனன். படகில் ஆங்காங்கே நிறைய பெட்டிகள் இருந்தன. அவற்றில் பெரிய பூட்டுகள் தொங்கின. அதில் ஒரு பெட்டியை திறந்தவள் அதற்குள் விக்ரமசேனனை ஒளிந்து கொள்ளுமாறு சொன்னாள். அவனும் அவள் சொன்னபடியே பெட்டிக்குள் ஒளிந்து கொண்டான். பெட்டியை மூடியவள் அதை பெரிய பூட்டால் பூட்டினாள். படகின் பயணம் தொடர்ந்தது. பெட்டிக்குள் இருந்த விக்ரமசேனனுக்கு ஆற்றின் நீரின் சலசலப்பு நன்றாக கேட்டது. சிறிது நேர பயணத்துக்கு பிறகு அந்த படகு ஆற்றங்கரையோரம் நிறுத்தப்பட்டு படகில் இருந்த பெட்டிகள் எல்லாம் கீழே இறக்கப்பட்டன. விக்ரமசேனன் இருந்த பெட்டியையும் அரண்மனை காவலர்கள் மகாராணியின் அந்தபுரத்தை நோக்கி சுமந்து சென்றார்கள். அந்தபுர வாசலில் காவலுக்கு இருந்த காவல்காரன், பெட்டிக்குள் என்ன இருக்கிறது, அதை திறந்து காண்பித்தால்தான் உள்ளே கொண்டு செல்ல அனுமதிப்பேன் என்றான். மாலைமதி பயப்படவில்லை. இந்த பெட்டிகள் எல்லாம் நம் மகாராணிக்கானவை. நீ இப்படி தடுத்து நிறுத்தி சோதனை செய்வது அவருக்கு தெரிந்தால் உன் கதி என்ன ஆகும் என்றே எனக்கு தெரியாது என்று அவனை மிரட்டினாள். அந்த நேரத்தில் அங்கே மன்னர் வந்துவிட்டார். வீரர்களே, அங்கே என்ன நடக்கிறது என்று அவர் கேட்க மாலைமதி சாமர்த்தியமாக பேசினாள். மன்னா, இந்த பெட்டிகளிலெல்லாம் மகாராணியின் ஆடைகள் தான் உள்ளன. வெள்ளாவி வைத்து வெளுக்க கொண்டு செல்லப்பட்ட ஆடைகளை இப்போது மறுபடியும் கொண்டு வருகிறோம் என்றாள். பிறகு ஒவ்வொரு பெட்டியாக திறந்து காண்பித்தாள். அவள் சொன்னது போலவே எல்லா பெட்டிகளிலும் மகாராணியின் ஆடைகள் தான் இருந்தன. விக்ரமசேனன் இருந்த பெட்டி அருகில் அவள் வந்தபோது, மன்னா, இந்த பெட்டியில் நம் மகாராணியின் விசேஷ ஆடைகள் இருக்கின்றன. இவற்றை இப்படி வாசலில் வைத்து திறந்து பார்க்க கூடாது. அந்தபுரம் உள்ளே சென்றதும் திறந்து காட்டுகிறேன் என்றாள். மன்னரும் சரி என்று சொல்ல விக்ரமசேனன் இருந்த பெட்டியும் மற்ற பெட்டிகளும் அந்தபுரத்துக்குள் கொண்டு செல்லப்பட்டன. பெட்டிக்குள் இருந்த விக்ரமசேனன் நடுங்கிக் கொண்டிருந்தான். பெட்டிகள் அந்தபுரத்துக்குள் நுழைந்தன. மன்னரும் அந்தபுரம் வந்தார். அங்கிருந்த மகாராணி மன்னரை இன்முகத்தோடு வரவேற்றாள். மன்னரும் மகாராணியும் பேசிக் கொண்டிருக்கும் போது விக்ரமசேனன் இருந்த பெட்டியை திறந்த அவன் காதலி மாலைமதி அவனை அங்கிருந்த இருளில் மறைந்திருக்குமாறு கூறினாள். கன நேரத்தில் பெட்டிக்குள் இருந்து வெளியேறிய அவன் அவள் சொன்னபடியே ஓரிடத்தில் ஒளிந்து கொண்டான். மகாராணியோடு பேசிக் கொண்டிருந்த மன்னர் பிறகு அங்கிருந்து வெளியேறிவிட்டார். மன்னர் சென்ற பிறகு விக்ரமசேனனை மகாராணியிடம் அழைத்துச் சென்று அறிமுகம் செய்து வைத்தாள் மாலைமதி. மகாராணி, இவர்தான் என்னுடைய காதலர். இவரை திருமணம் செய்து கொள்ள நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்றாள். மகாராணியும் அவர்கள் திருமணத்துக்கு சம்மதம் சொன்னாள். அவர்களை ஆசீர்வதிக்கவும் செய்தாள். அவர்கள் 10 நாட்கள் வரை அங்கேயே தங்கியிருக்கவும் உத்தரவிட்டாள். அந்த 10 நாட்களும் பேரின்ப பெருவாழ்வை அனுபவித்தான் விக்ரமசேனன். 11வது நாள் மன்னர் முன்னிலையில் மகாராணியே அவனுக்கும் அவன் காதலியான மாலைமதிக்கும் எளிமையான முறையில் திருமணம் செய்து வைத்தாள். புதிய வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்த அவர்களுக்கு 20,000 பொன்னையும் பரிசாக வழங்கினாள். அன்று இரவு புதுமண தம்பதிகளுக்காக பெரிய விருந்து நடைபெற்றது.
வடை பாயாசத்துடன் விருந்து பரிமாறப்பட்டது. விருந்து முடிந்ததும் புது மனைவியை காண ஆவலோடு சென்றான். வழியில் அவனை மறித்தாள் அதே அரண்மனையில் மகாராணிக்கு சேவை செய்யும் இன்னொரு பெண்ணான வானதி. விக்ரமசேனனிடம் ஒரு வெள்ளி டம்ளர் நிறைய பால் கொடுத்தவள் அதை அருந்துவிட்டு மாலைமதியை பார்க்க செல்லுமாறு கூறினாள். அவனும் புது மனைவியை காணும் ஆவலில் அந்த பாலை வேகமாக குடித்து முடித்தான். மாலைமதி இருக்கும் அறையின் கதவை தட்டினான். அப்போதுதான் வானதி கொடுத்த பால் வேலை செய்தது. கதவை தட்டிய கையோடு அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்தான். சிறிது நேரத்தில் இறந்தே போனான். மாலைமதியின் தோழியான வானதியின் தாயை அவள் விருப்பமின்றி சீரழித்தவர் விக்ரமசேனனின் தந்தையான வியாபாரி. அதனால் தற்கொலை செய்து கொண்ட தாயின் சாவுக்கு பழிக்கு பழி வாங்கவே விக்ரமசேனன் கடைக்கு மாலைமதியை அனுப்பி வைத்து அவனை காதல் வலையில் விழச் செய்து அரண்மனை வரைக்கும் அழைத்து வந்து பழி தீர்த்து கொண்டாள் வானதி. இது அந்த மாலைமதிக்கு கூட தெரியாது. விக்ரமசேனனின் மரணம் எதிர்பாராத நிகழ்வாக மாறிப்போனது. பெண் பாவம் பொல்லாதது என்று சொல்வார்கள். அந்த பாவத்தை செய்தவர்கள் நன்றாக வாழ்ந்திருந்தாலும் அந்த பாவத்தின் தண்டனை அவர்களின் பிள்ளைகளை எந்த வடிவிலாவது வந்து சேரும் என்கிறது இந்த கதை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு கதையோடு சந்திப்போம்.